வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
அடுத்து உலகை தாக்கக்கூடும் என அஞ்சப்படும் எக்ஸ் நோய் கொரோனாவை விட 20 மடங்கு அபாயகரமானதாக இருக்கும். உலக சுகாதார நிறுவனம். சேலம் புறநகர் மாவட்டம் சங்ககிரி வட்டம் கத்தேரி கிராமம் கோடாரபாளையத்தில் ஸ்ரீ சக்தி விநாயகர், ஸ்ரீ சக்தி மாரியம்மன், ஸ்ரீ செல்லியம்மன், ஸ்ரீ கருப்புசுவாமி மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு சேலம் புறநகர் மாவட்டம் சார்பாக சேலம் புறநகர் மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் அவர்களின் தலைமையில் kongunadu கலைக்குழுவினர் வள்ளி கும்மி மற்றும் பெருஞ்சலங்கையாட்டம் நடைபெற்றது. இதில் மாநில பொருளாளரும் kongunadu கலைக்குழுவின் நிறுவனருமான KKC Balu அவர்கள் கலந்து கொண்டார். பெருந்துறை விஜயமங்கலம் டோல்கேட் அருகில் உள்ள மாநாடு திடலில் kongu மண்டல எழுச்சி மாநாடு சம்பந்தமாக KMDK பொதுச் செயலாளர் ER ereswaran MLA அவர்கள் மாநாடு குழு நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். கோவை புறநகர் மாவட்டம் மதுக்கரை மார்க்கெட்டில் MLA அவர்கள் கட்சி கொடியை ஏற்றி வைத்தார். கோவை மாவட்டம் மதுக்கரை வட்டம் போடிப்பாளையம் மதுக்கரை ஈச்சனாரி L&T bypass சாலையில் புதிதாக அமைந்துள்ள MVS Mahal திறப்பு விழாவில் KMDK பொதுச் செயலாளர் ER ereswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தார். ஈரோடு மலை மாவட்டம் அந்தியூர் தெற்கு ஒன்றியத்தின் ஆலோசனை கூட்டம் மாவட்ட செயலாளர் லோகநாதன் தலைமையில் மாநில இளைஞரணி இணை செயலாளர் துரைராஜா முன்னிலையில் நடைபெற்றது. கோவை மாவட்டம் மதுக்கரை ஒன்றியம் மலுமிச்சம்பட்டி L&T bypass சாலையில் உள்ள எட்மேக் பிளாஸ்டிக் பிரைவேட் லிமிடெட் வளாகத்தில் நடைபெற்ற கோவை புறநகர் மாவட்ட பொதுக்குழுவில் KMDK MLA அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு எழுச்சியுரையாற்றி மதுக்கரை ஒன்றியம் சார்பாக போடிப்பாளையத்தில் நடந்த வள்ளி கும்மி அரங்கேற்ற விழாவில் கலந்து கொண்டவர்களுக்கு நினைவு பரிசு பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கினார். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் kongunadu மக்கள் தேசிய கட்சி அறக்கட்டளை சார்பாக புதிய அலுவலக கட்டடத்திற்கான யாக பூஜையில் KMDK பொதுச் செயலாளர் ER ereswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். உடன் kongu வேளாள கவுண்டர்கள் பேரவைத் தலைவர் R Devarasan ஐயா அவர்கள், நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் AKP Chinraj, SMR உரிமையாளர் பரந்தாமன் உள்ளிட்ட குடும்பத்தினர் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் சீரன் சின்னமலை மாளிகையில் kongunadu மக்கள் தேசிய கட்சி சார்பாக நடைபெற்ற ஆட்சி மன்ற குழு கூட்டத்தில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் AKP Chinraj அவர்களை மாநில துணை பொதுச் செயலாளராகவும், பொள்ளாச்சி நித்யானந்தம் அவர்களை மாநில துணை பொதுச் செயலாளராகவும், கள்ளக்குறிச்சி ஜே கிருஷ்ணமூர்த்தி அவர்களை மாநில துணை இளைஞரணி செயலாளராகவும், நாமக்கல் புறநகர் மாவட்ட செயலாளராக தமிழ்மணி அவர்களை, சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளராக செங்கோடன் அவர்களையும், தருமபுரி மத்திய மாவட்ட செயலாளராக அருணாச்சலம் அவர்களையும், ஆட்சி மன்ற குழு உறுப்பினராக நாமக்கல் புறநகர் மாவட்டத்தை சார்ந்த RN சக்தி அவர்களையும், ஆட்சி மன்ற குழு உறுப்பினராக உடுமலைப்பேட்டை ரவிச்சந்திரன் அவர்களையும் KMDK பொதுச் செயலாளர் ER ereswaran MLA அவர்கள் நியமித்தார். கடவுள் ராமர் ஒட்டுமொத்த தேசத்தையும் இணைக்கிறார். ராமர் கோவில் இந்தியாவின் அமைதி ஒற்றுமைக்கான அடையாளம். பிரதமர் மோடி.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.